இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டனி டிமெல்லோ என்ற ஒரு எழுத்தாளர், அவர் பல கதைகளை எழுதியவர். The Prayer of the Bird என்ற ஒரு புத்தகத்திலே அவர் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதர் ஞானத்தை தேடி செல்லுகிறார். காடுகளில் மலைகளில் சுற்றி திரிந்து அங்கே தியானம் செய்து இறுதியாக ஒரு வழியாக கடவுளுடைய ஞானத்தை பெற்றவராக அவர் மீண்டும் திரும்பி வருகிறார் தன்னுடைய ஊருக்கு. அவரை பார்த்த மக்கள் அனைவருக்கும் ஆச்சரியம். அவருடைய தோற்றம் கொஞ்சம் உருமாறி இருந்தது. அவருடைய முகம் ஒரு பொலிவான தோற்றத்தோடு இருந்தது. அவருடைய பேச்சும் ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு பேச்சாக அறிவு தெளிவோடு அவர் பேசுவதை பார்த்தார்கள். அந்த மக்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு என்ன நடந்தது? உங்களுடைய முகத்தில், உங்களுடைய தோற்றத்தில், உங்களுடைய பேச்சில், உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறதே, என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த ஞானி சொன்னார், நான் ஞானத்தை தேடி சென்றேன், ஒரு வழியாக அதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், எப்படி அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், அதற்கான வழி என்ன, எங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லுகிறார், கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த ஞானி சொல்லுகிறார், அதை நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? அது மிகப்பெரிய ஒரு நீண்ட பயணம். அதை ஒரு வார்த்தையில் அல்லது ஒரு சில வார்த்தைகளில் உங்களுக்கு எவ்வாறு புரிய வைப்பது, எனக்கு விளங்கவில்லை, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வழியாக அவர் சொல்லுகிறார், அதாவது என்னுடைய வார்த்தைகளால் அதை உங்களுக்கு விளக்க முடியாது, புரிய வைக்க முடியாது. ஒருவேளை நான் மேற்கொண்ட இந்த ஞானத்தை தேடிய பயணத்தை ஒரு வரைபடமாக வரைந்து கொடுக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி தான் எவ்வாறு அந்த ஞானத்தை அடைவதற்கான முயற்சியை செய்தேன் என்பதை வரைபடமாக வரைகிறார். அதிலே அந்த எந்த அளவுக்கு அவர் பல தடைகளை சந்தித்தார், எதிர்கொண்டார், பல ஏற்ற இறக்கங்களை, பல துன்பங்களை, பல நிகழ்வுகளை எல்லாம் அவர் அனுபவித்து வந்தார் என்பதை ஒரு ஓவியமாக வரைந்து அந்த மக்களிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் அவர் தன்னுடைய இடத்திற்கு சென்று விட்டார். கொஞ்ச காலம் திரும்பி வந்தபோது அவருக்கு ஒரே ஒரு அதிர்ச்சி. என்ன என்றால், அவர் வரைந்த அந்த ஓவியத்தை அந்த மக்கள் ஆலயத்திலே வைத்து வழிபட்டு வந்தார்கள். அவர் அந்த மக்களை பார்த்து, இந்த வரைபடம் என்பது நீங்கள் வழிபடுவதற்காக கொடுக்கப்பட்ட வரைபடம் அல்ல, இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் பாதையாக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த வரைபடத்தை உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்களோ இதை வைத்து இதற்கு வழிபாடு செலுத்துகிறீர்கள் என்று சொல்லி அந்த மக்களிடம் அந்த மக்களுடைய செயலை அவர் குறையாக கூறினார். அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய விழா ஞானிகள் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை தெரிந்து கொண்டு அவரை தேடி வருகிறார்கள். அப்படி வருகிற போது அவர்கள் அவர்களுடைய அவர்கள் பிறந்த இடம், அவர்கள் பயணம் செய்த வழிகள், இவையெல்லாம் நாம் சிந்திப்பதற்கு உரிய ஒரு பொருளாக இருக்கிறது. அதற்கு முன்பாக முதல் வாசகம் முதல் வாசகத்திலே பார்க்கிற போது எசாயா இறைவாக்கினர் எழுதிய அந்த வாசகம், அவர் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு புத்தெழுச்சி ஊட்டும் ஒரு வார்த்தையாக எசாயா இறைவாக்கினர் சொல்லுகிறார். எருசலேமே, எழுந்திடு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூ உலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும், ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன் மீது தோன்றும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது பாபிலோனி அடிமை நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறார், கடவுள் உங்களுக்காக போராடுவார், ஆகவே நீங்கள் எழுங்கள், ஒளி வீசுங்கள் என்று ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தையை இறைவாக்கினர் அவர்கள் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு அறிவிக்கின்றார். இரண்டாவதாக, பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர்.
கடவுள் என்பவர் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ குறிப்பிட்ட ஒரு சமயத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டிற்கோ சொந்தமானவர் அல்ல. மாறாக இந்த உலகம் முழுமைக்கும் அவர் சொந்தமானவர். ஆகவேதான் இந்த ஒரு வார்த்தையை இறைவாக்கினர் சொல்கிறார், பிற இனத்தார் உன் ஒளி உன் ஒளி நோக்கி வருவர் என்று குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த யூத மக்கள் அல்லது ஏரோது அரசன் அல்லது யூத சமய தலைவர்கள், இவர்களுக்கு கடவுள் ஒரு அருளை கொடுத்திருந்தார். தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக, உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட மக்களாக, இறை வார்த்தையை பெற்றிருக்கின்ற மக்களாக அவர்கள் ஒரு மேன்மையான ஒரு இடத்திலே இருந்தார்கள். ஆனால் அவர்களால் இயேசுனுடைய பிறப்பை அறிந்து கொள்ள முடியவில்லை. மாறாக இந்த உலகின் ஓரங்களில் இருந்து வருகின்ற இந்த ஞானிகள், ஓரங்கள் என்று சொல்லுகிற போது கடவுளுடைய தனிப்பட்ட ஒரு கருணை கிடைக்காதவர்கள், அருள் கிடைக்காதவர்கள், அதாவது யூத மக்களோடு ஒப்பீடு செய்கிற போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இவை யாவும் மற்ற மக்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் கூட அவர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட அந்த அந்த ஒரு ஞானம் கிடைக்கப்பெற்றது என்றால், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அன்றா அன்றாடம் தங்களுக்கு வெளிப்படுகின்ற படைப்பின் வழியாக, படைப்பு பொருளின் வழியாக, நிகழ்வுகளின் வழியாக அவர்கள் இறை இறைவனுடைய திருவுளத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஆகவேதான் அவர்களால் இயேசுவினுடைய பிறப்பு இடத்தை உறுதி செய்து கண்டடைய முடிகிறது. ஆனால் எருசலேம் நகரிலிருந்து பெத்லகேம் என்ற ஊர் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குறுகிய கால் இடை இடைவெளியில் இருக்கின்ற அந்த மக்கள், யூத மக்கள் அல்லது யூத சமய தலைவர்களால் இயேசுனுடைய பிறப்பை, அவர் இருக்கின்ற இடத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆகவேதான் கடவுள் இந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கோ சொந்தமானவர் அல்ல, மாறாக இந்த உலகம் முழுமைக்கும் அவர் சொந்தமானவர் என்று வெளிப்படுத்துகின்ற ஒரு விழாதான் இந்த திருக்காட்சி விழா. இந்த உலகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள், இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு கடவுளுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே அவர்கள் நிச்சயமாக கடவுளுடைய அருளை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது.
இந்த ஆண்டனியோ ரைச் என்ற ஒரு ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒரு மனிதர், அவர் பாசிச ஆட்சியாளர்களால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் வந்து ஒரு புத்தகத்திலே ஒரு எழுதிய ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். த பிரிசன் நோட்புக்ஸ் என்ற அந்த ஒரு புத்தகத்திலே அறிவாளிகள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று ட்ரெடிஷ்னல் இன்டலெக்சுவல்ஸ், இரண்டாவது ஆர்கானிக் இன்டலெக்சுவல்ஸ். ட்ரெடிஷ்னல் இன்டலெக்சுவல்ஸ் என்று சொல்லுகிற போது அவர்களும் ஞானிகள் தான், அவர்களுக்கும் பல அறிவு தெளிவுகள் கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் இந்த உலகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ அதை அடிப்படையாக வைத்தே அவர்கள் அவர்கள் செயல்படுவார்கள். இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ அதை வைத்து அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முயலாமல் இருப்பதையே அவர்கள் மெயின்டைன் செய்து அதை பயன்படுத்துவார்கள். அவர்கள்தான் ட்ரெடிஷ்னல் இன்டலெக்சுவல்ஸ். ஆனால் ஆர்கானிக் இன்டலெக்சுவல் என்று சொல்லப்படுபவர்கள் மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து வைத்திருக்கின்ற ஞானிகள். இவர்கள் இந்த உலகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருந்தாலும், இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் அதிலே குறைகள் இருக்கிற போது அந்த குறைகளை உரக்க இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்பவர்களாக இருப்பார்கள். ஒரு மாற்றத்தை இந்த உலகத்திலே உருவாக்குபவர்களாக இருப்பார்கள். அனைத்து மக்களுக்குமான ஒரு சம உரிமை உரிமையை அவர்கள் தங்களுடைய குரலின் வழியாக வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். ஆகவேதான் இவர்கள் ஆர்கானிக் இன்டலெக்சுவல்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த திருக்காட்சி விழாவின் போது இந்த மூன்று ஞானிகள் இவர்கள் ஆர்கானிக் இன்டலெக்சுவல் அந்த அந்த ஒரு வகையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் உலகின் பல இடங்களிலிருந்து ஓரங்களிலிருந்து அவர்கள் கடவுளுடைய கடவுளை தேடி வருகிறார்கள். ஆனால் மையத்தில் இருக்கின்ற அந்த யூதர்களோ, கடவுளுடைய அருள்வாக்கை பெற்றவர்களோ, கடவுளுடைய உடன்படிக்கையை பெற்றவர்களோ, அவர்களுக்கு கடவுளுடைய அந்த பிறக்கின்ற இடம், கடவுளினுடைய கடவுள் இருக்கின்ற இடத்தை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அவர்கள் ட்ரெடிஷ்னல் இன்டலெக்சுவல் குரூப்பை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த விழா நமக்கு கொடுக்கிற ஒரு ஒரு விழிப்புணர்வு செய்தி என்ன என்றால், இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய அன்றாட நிகழ்வுகளின் வழியாக கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வெளிப்பாட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை நாம் விழிப்புணர்வோடு அதை அணுகுகிற போது அதிலே கடவுள் நமக்கான நம்முடைய வாழ்க்கைக்கான வழியை காட்டுவார், காட்டுகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே கண்களை திறந்து என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளை நாம் உன்னிப்போடு கவனிக்கிற போது அதிலே இறைவன் நமக்கான ஒரு திருவுளத்தை வெளிப்படுத்துவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவேதான் நிகழ்காலத்தில் நாம் இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று அடிக்கடி நாம் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். பல நேரங்களில் நாம் கடந்த காலத்தை குறித்து, நம்முடைய வாழ்க்கையில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளை குறித்து அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அல்லது எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று சொல்லி நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் மாறாக நிகழ்காலத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கான்ஷியஸ் மேனிஃபெஸ்ட் என்று சொல்லுவார்கள். அதாவது விழிப்புணர்வோடு இந்த உலகத்தில் இந்த உலகத்தை நாம் படைப்பவராக இருக்க வேண்டும். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், மனிதன் கடவுளுடைய இணை படைப்பாளி என்று சொல்லுவார்கள். ஆகவே நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாம் தான் நமக்கான இந்த வாழ்க்கை வாழ்க்கை சூழ்நிலையை நாம் படைத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவற்றுக்கு தகுந்தாற் போல நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றுகிற போது, செம்மைப்படுத்துகிற போது நாம் கடவுளின் இணை படைப்பாளியாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் உருவாக்கி கொள்ளுகிறோம், உருவாக்கி கொள்ள முடியும். நம்முடைய சக மனிதர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் நம்முடைய குடும்பத்திற்கு குடும்பத்தாருக்கும் கூட நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும் இந்த விண்மீனை போல. ஆகவே நாம் நிகழ்காலத்தில் இந்த ஞானிகளைப் போல நாம் கான்சியஸ் மேனிஃபெஸ்டராக, இணை படைப்பாளியாக உருவாகுவோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் செம்மையாக்குவோம்.